கூகுள் பேயில் நமக்கு server பிரச்சனை இருந்தாலுமே நம்ம ஈஸியாகவே வந்து பணம் சென்ட் பண்ணலாம். அதே மாதிரி கூகுள் பே மட்டும் இல்லை, ஃபோன்பேலேயுமே வந்து உங்களுக்கு அடிக்கடி server பிரச்சனை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது மூலமாக வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எப்போ வேணும்னாலுமே நீங்கள் ஃபோன்பேலேயோ கூகுள் பேலேயோ பணம் வந்து அனுப்ப முடியும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்போவுமே வந்து பணத்தை வந்து நீங்கள் அனுப்பிக்கலாம். ஒரு எமர்ஜென்சி தேவைக்கு வந்து இது அதிகமாக வந்து தேவைப்படும். இது எப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஒரு கூகுள் பேயாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் யூபிஐ லைட்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ரூபாலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் மேக்ஸிமம் வந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் வந்து அமௌண்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுவே வந்து ஃபோன்பேயாக இருந்துச்சுன்னா செக் பேலன்ஸுன்னு இருக்கும். பேலன்ஸ் பார்க்குறதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ப்ரீபெய்ட் பேலன்ஸ்ன்னு இருக்கும். அதில் யூபிஐ லைட்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ரூபாலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் மேக்ஸிமம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஆப்லேயுமே, கூகுள் பேலேயுமே சரி ஃபோன்பேலேயுமே வந்து சரி, நீங்கள் ரெண்டுலேயுமே வந்து இந்த ப்ரீபெய்ட் பேலன்ஸை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இது எதற்காண்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு server பிரச்சனை வரும்போது கூகுள் பேலேயோ ஃபோன்பேலேயோ அடிக்கடி நான் ஏன்னா நிறைய பேர் எத்தனை கோடி பேரே வந்து யூஸ் பண்ணுறீங்க இந்த ரெண்டு ஆப்புமே. அதனால் server பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி ப்ரீபெய்ட் பேலன்ஸை வந்து வாலெட் மாதிரி வந்து ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ரூபாலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எப்போல்லாம் வந்து நமக்கு வந்து பிரச்சனைகள் வந்து இருக்குதோ அந்த மாதிரி server பிரச்சனை, அதாவது bank transaction bank side வந்து பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த ப்ரீபெய்ட் பேலன்ஸை வந்து யூஸ் பண்ணி நம்ம பயன்படுத்திக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கிடணும். ஸோ ஆட் பண்ணின்னு சொல்லி கொடுத்து ஒரு ரூபாலேருந்து எவ்வளோ ஐயாயிரம் வரைக்கும் வந்து மேக்ஸிமம் வந்து லிமிட் வந்து அவ்வளோதான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ மேபி ஃப்யூச்சரில் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ எந்த ஒரு ஷாப்லையுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ பொருள் எந்தோ வாங்கும்போது server பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நம்ம அனுப்ப முடியாது. இந்த மாதிரி ப்ரீபெய்ட் பேலன்ஸை வந்து ஆக்டிவேட் பண்ணி வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக வந்து ஆட் பண்ணிக்க முடியும், நம்ம சென்ட் பண்ணிக்க முடியும் அமௌண்ட்டை. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. ஸோ இப்போ புதுசாக வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அப்டேட்டு ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியட்டும். ஸோ வீடியோ வந்து அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. மறக்காம நம்ம Tamil Creation YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.